ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் திருக்காட்சி திரு தரிசன பெருவிழா, மனு உருவான இயேசுவின் பிறப்பு ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்நிகழ்வு சாதி, சமய, மொழி, இனம் கடந்து ஒட்டுமொத்தமாக வரலாற்றின் எழுச்சியாக இயேசு பிறந்தார். இயேசுவை காண சந்திக்க வந்தவர்கள் அமைதியும் அருளும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் எதிர்நோக்கும் பெற்று மகிழ்வுடன் மாற்று பாதையில் பயணித்தனர். மலரும் பூக்கள் மனம் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொல்வதில்லை. மணக்கும் சந்தனம் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொல்வதில்லை. வீசும் தென்றல் எனக்கு மட்டும்தான் குளுமை என்று சொல்வதில்லை. பயன் தரும் தென்னை, குளுமையான இளநீர் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொல்வதில்லை. இயேசுவின் பிறப்பு எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று யாரும் சொல்ல முடியாத அவரது பிறப்பின் வெளிப்பாடு மதம், இனம், ஜாதி, பண்பாடு, கலாச்சாரம் அனைத்தும் கடந்து ஒட்டுமொத்த வரலாற்றின் எழுச்சியை உருவாக்கும் பிறப்பாகும். நம்மை சூழ்ந்துள்ள இயற்கையின் சூழல் எதுவும் தனக்கு சொந்தம் என்று சொல்வதில்லை. சமூக சூழலில் மனிதன் மட்டுமே எல்லாம் எனக்குத்தான் சொந்தம், எனக்கு மட்டும்தான், என்னோடுதான் என்று சொல்கிறான். ஆனால் இயேசுவின் பிறப்பு எந்த தனி மனிதனும் குறிப்பிட்ட இனமோ எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொல்ல முடியாது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த பூமியில் உதயமான இறைமகன் மாட மாளிகையில் பிறப்பாரா, குடிசையில் பிறப்பாரா, உன்னிடம் பிறப்பாரா, என்னிடம் பிறப்பாரா என்ற கற்பனைகளுக்கு மத்தியில் மனித வடிவில் மாட்டுக்குடிலில் மரியின் வயிற்றில் மார்கழி மாத குளிரில் உதயமானார். இவரின் பிறப்பு அனைத்து சூழ்நிலைகளையும் கடந்து ஒட்டுமொத்த வரலாற்றின் எழுச்சியாக அமைந்துள்ளது.
இந்த திரு தரிசன விழா அல்லது திருக்காட்சி விழா கொண்டாடுவதின் நோக்கம், வறுமையில் வாழ்ந்தாலும் வளமையில் வாழ்ந்தாலும் இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் துன்பப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் தேடுவோருக்கும் அவர் அமைதியின் அரசர். அதனால்தான் சாதி, இனம், மொழி கடந்து புற இனத்து ஞானிகளுக்கும் தம்மை வெளிப்படுத்தினால் தரிசனம் தந்தார். இயேசுவின் பிறப்பை எப்படி வால்விண்மீன் வழிகாட்ட மூன்று ஞானிகளை அழைத்து செல்ல முடியும்? இதில் வரலாற்று உண்மை உள்ளதா? இறைமகன் பெத்லகேமில் தான் பிறக்க வேண்டும். இதன் விவிலிய பின்னணி என்ன? பிறந்த பாலகனுக்கு பொன், தூபம், வெள்ளை போலம் இவைகளை காணிக்கையாக கொடுப்பதன் இறையியல் கருத்து என்ன என்பதை இந்த மறையுரையில் சிறப்பாக ஆழ்ந்து சிந்தித்து நமது நம்பிக்கையை பெருக்குவோம். மூன்று ஞானிகள் வருகை. தனது பிறப்பை முதலில் இடையர்கள், தொடர்ந்து சிமியோன், அன்னா இவர்களுக்கு இறைவாக்கு மூலம் தம்மை வெளிப்படுத்திய இறைமகன் பிற இன ஞானிகளுக்கு இயற்கையின் மூலம் தன்னை வெளிப்படுத்தினார் என்பது அன்றைய வான இயலால் வான அறிஞர்களின் நம்பிக்கை. வால்விண்மீன் எப்படி வழிகாட்ட முடியும்? இது சாத்தியமா? இதில் ஒரு வரலாற்று உண்மை உள்ளது. அன்றைய பாபிலோனிய வான இயல் வல்லுநர்களை நம்பினார்கள். அன்றைய பாபிலோனியர்களின் வான மெய்யியல்களை பாபிலோனியர்கள் நம்பினார்கள். வானில் வால்விண்மீன் தோன்றினால் பூமியில் பல விளைவுகள், மாற்றங்கள், நன்மைகள், தீமைகள் உருவாகும் என்பது கூராய்வார்களின் கருத்து. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டும் வால் விண்மீன்கள் வானில் தோன்றின. அப்போது பூமியில் பல நன்மைகளும் உருவாகும், தீமைகளும் தோன்றும். கால்நடைகளுக்கு கோமாரி நோயும், நிறைமாத கர்ப்பிணி பெண்களுக்கு பாதிப்பும், மனிதர்களுக்கு வைரஸ் காய்ச்சல் போன்ற தீமைகளும் உருவாயின. தாவரங்கள் இனப்பெருக்கம், பூமியில் நல்ல மாற்றங்களும் உருவாயின.
இந்த விவிலிய பார்வையில் பார்த்தால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ஒருபுறம் இயேசுவின் பிறப்பு என்ற நன்மையும், மறுபுறம் ஏரோதின் இறப்பு என்ற தீமையும் உருவாயின. எனவே வால் விண்மீன் துணை கொண்டு ஞானிகள் வந்தார்கள் என்பதில் ஒரு வரலாற்று உண்மை அமைந்துள்ளது. வால் விண்மீன் துணை கொண்டு ஏரோதின் அரண்மனையை அடைந்து அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் ஏரோதும் அவன் அரண்மனையும் நடுங்கியது. யூதர்களின் யூதர்களின் அரசர் பிறந்திருக்கின்றாரே, அவர் எங்கே? அவருடைய விண்மீன் எழுதலை கண்டு அவரை வணங்க வந்தோம். மத்தேயு இரண்டு இரண்டு. இதை கேட்ட ஏரோதும் எருசலேமும் கலங்கின. எனக்கு எதிராக இன்னொரு அரசனா? அவரை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் உதயமானது. மறைநூல் அறிஞர்களிடம் கிறிஸ்து பிறக்கும் இடம் எங்கே என ஆராய சொன்னான். பெத்லகேம். இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் தான் பிறக்க வேண்டும் என்பதற்கு விவிலிய பின்னணியில் நான்கு காரணங்கள் உள்ளன. ஒன்று, பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று பொருள். இயேசு அப்பத்தை எடுத்து நன்றி கூறி அதை பிட்டு அவர்களுக்கு அளித்து, இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டு ஒன்பது. அப்பத்தில் என்றும் வாழும் அவர் அப்பத்தின் இல்லமாகிய பெத்லகேமில் பிறந்தார். இரண்டாவது, பழைய ஏற்பாட்டில் ரூத் நூல் அனைவருக்கும் மீட்பு உண்டு என்ற உண்மையை தெளிவுபடுத்துகிறது. இயேசுவின் மரபு வரிசையில் சொல்லப்படும் நான்கு பெண்களில் இவரும் ஒருத்தி. கீழ்த்திசையிலிருந்து மூன்று ஞானிகள் வருகை யூதர் எல்லாருக்கும் கடவுள் மீட்பராகிறார் என்பதையும் சுட்டி காட்டுகிறது. ரூத் என்ற பெண்மணி வாழ்ந்தது பெத்லகேமில் தான். ரூத் ரெண்டு ஒன்று. மூன்று, யாக்கோபு தன் மனைவி ராக்கேலை அடக்கம் செய்தது பெத்லகேமில் தான். ராக்கேல் கானான் நாட்டில் இறந்தான். பெத்லகேம் என்று அழைக்கப்படுகிற எப்ராத்தா ஊருக்கு போகும் பாதையில் வாரத்தில் அவளை அடக்கம் செய்தார்கள். தொடக்க நூல் நாற்பத்தெட்டு ஏழு. நான்கு, தாவீது பிறந்த ஊர் பெத்லகேம். முன் அறிவிக்கப்பட்ட சொல்லப்பட்ட தாவீது யூதா நாட்டு பெத்லகேமில் பிறப்பார். ஒன்று சாமுவேல் பதினேழு பன்னிரெண்டு. யாக்கோபு வாழ்ந்த தாவீது பிறந்த பெத்லகேமில் தான் இயேசு பிறக்க முடியும் என்பது தெளிவான உண்மை ஆகிறது.